ஜூன் பன்னெண்டாம் தேதி கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது உயிர்களை வந்து ஒரே நொடியில இல்லாமல் போன ஒரு சோகம். அதாவது அகமதாபாத்ல இருந்து லண்டன் புறப்பட்ட ஏஆர் இந்தியா விமானம் வந்து விபத்தை பத்தி தாங்க நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். உலகமே அதிர்ச்சி அடைந்த ஒரு நாளண்டே சொல்லலாம். ஆனா இப்போ உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு நியாயம் கிடைக்கலன்னு சொல்றாங்க பாதிக்கப்பட்டவங்க. இது மனித தவறா அல்லது தொழில்நுட்ப பிழையா என்றதெல்லாமே நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால புதிதா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வாரது வந்து உங்களுக்கும் நல்லது. என்னுடைய அறிவையும் உங்களுக்கு புகற்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்பதான் சேனலுக்கும் என்கேஜ்மெண்டா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது மனித தவறா இல்லாட்டி தொழில்நுட்ப பிழையா அல்லது பாதுகாப்பு குறைபாடுகள் விசாரணை அறிக்கையில மறைக்கப்பட்டிருக்கிறது உண்மை என்ன, நியாயம் கிடைக்குமா? அதை தான் இந்த வீடியோல நாங்கள் சொல்ல போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கும் இந்த என்ன சொல்ல வாரன்றத புரியும். ஓகே, கடந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி உலகமே அதிர்ச்சி அடைஞ்ச ஒரு நாள்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆஸ் யூஷுவல் இந்தியாவுக்கு இந்தியாவிலிருந்து லண்டன் புறப்பட்ட அந்த விமானம் விமானத்துல இருநூத்தி அறுபது பேர் இறந்து போனாங்க. ஒரே நொடியில இறந்து போனாங்க. ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பிச்சார். அது அப்படி இப்படின்னு நிறைய விவாதங்கள் நடந்துட்டு இருந்தது. ஆனா அது எப்படி இருந்தாலும் அந்த இருநூத்தி அறுபது பேருடைய குடும்பத்துக்கும் வந்து நியாயம் கிடைச்சதா இல்லாட்டி இவங்களுடைய உண்மையான அறிக்கைகள் வெளியே வந்ததா என்றதை தான் நாம இந்த இதுல பார்க்க போறோம். இந்த விமான விபத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஒன்பது பயணிகள், அதாவது இருநூத்தி இருபத்தி ஒன்பது பயணிகள், பன்னிரண்டு பணியாளர்கள் உயிரிழந்தது மட்டும் இல்லாம தரையிலே இருந்தோர் கிட்டத்தட்ட பத்தொன்பது பேரும் இறந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு பயணி மட்டும்தான் உயிர் தப்பினார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றியும் நிறைய வாதங்கள் விவாதங்கள் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அவர் எப்படி தப்பிச்சார், அவர் தான் மேன் பிஹைண்ட் the சீனா அப்படி என்று எல்லாமே இருந்துச்சு. விமானம் எப்படி நடந்துச்சு அப்படின்றது எல்லாருடைய கேள்வியுமா இருந்துச்சு.
પ્લેનની સવારી જોખમી થઈ ગઈ.
कृपया ध्यान। वस्त्राल से की ओर जाने वाली गाड़ी एक नंबर प्लेटफॉर्म पर आ रही है। कृपया प्लेटफॉर्म पर नीचे उम्मीद।
முதல் கட்ட விசாரணை அறிக்கையை மட்டும்தான் விமான விபத்துகள் விசாரணைக்குழு கடந்த ஜூலை மாதம் வெளியிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த முதல் கட்ட விசாரணையில என்ன தெரிய வந்துச்சுன்னு சொன்னா, பதினஞ்சு பக்க அறிக்கையின்படி விமானம் கிளம்பிய உடனே அதுல இருந்த எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுக்கும் சுவிட்சுகள் எல்லாமே கட் ஆஃப் ஆன நிலையில சென்றிருக்குன்றதுதான் அதுல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம காக்பிட் ஒளிப்பதிவுல ஒரு விமானி ஏன் எரிபொருளை துண்டித்தீர்கள் என வந்து கேள்வி கேட்டிருக்கிறார். அதுக்கு ம அதை வந்து மற்றும் ஒரு விமானியிடம் கேள்வி கேட்கிறார், ஏன் அந்த ஒரு காக்பிட், அதாவது அந்த காக்பிட் ஒளிப்பதிவுல அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ல தான் இந்த இது இருந்துச்சு. அதுக்கு மறுபதிவு அளிச்ச விமானி என்ன சொல்றாருன்னா அவ்வாறு செய்யவில்லை என தெரிவிச்சிருந்தார். இது எந்த குரல், எந்த விமானி என்றது எல்லாமே இன்னும் அறிக்கையில வந்து சரியாக தெளிவாக இல்லை என்றே சொல்ல வேண்டும். இந்த அறிக்கை வந்து உலகம் முழுவதும் விவாதிக்கப்பட்ட நிலையில பல ஊடகங்களும் இதை பற்றி செய்திகள் வெளியிட்டிருந்துச்சு. விபத்துக்குள்ளான சில வினாடிகளுக்கு முன்பு இருந்த என்ஜின்கள எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளும் கட் ஆஃப் ஆன நிலைக்கு சென்றதாகவும் முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்துச்சு. இதனால என்ஜின்களுக்கு எரிபொருள் விநியோகம் நின்றது. இந்த சூழ்நிலை மிகவும் அரிதானது அப்படி என்றும் அறிக்கையில சொல்லப்படுது. உலகம் முழுவதும் உள்ள பல ஊடகங்கள் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுக்கு அப்புறம் விமானிக்கும் இடையிலான உரையாடல் மீது கவனம் செலுத்தி இருந்தாங்க. இது வந்து கடந்த மாதங்கள்ல நடைபெற்ற சம்பவம். இவை வந்து முதல் கட்ட விசாரணையில வந்து ஒரு முக்கிய அம்சமாகவே இருந்துச்சு. பிரித்தானிய ஊடகமான டெலிகிராஃப் தனது செய்தியில விமானிகளின் உரையாடலை மேற்கோட்டி காட்டிய நிலையில நியூயார்க் டைம்ஸ், கார்டியன் மற்ற பல இதுகள் வந்து விமான செயல்முறையில் உள்ள பிழைகள் மற்றும் பயிற்சி சிக்கல்கள் அப்புறம் பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகியவை குறிப்பிட்டும் இருந்தன. ஆனா அமெரிக்க ஊடகமான சிஎன்என் விபத்துக்கு சற்றுக்கு முன்பு என்ஜினுக்கு எரிபொருள் கிடைப்பது நின்று விட்டது அப்படி என்றுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாமே மீடியா சொல்ற விஷயமாக இருக்குது. இந்த விபத்தின் தொழில்நுட்ப அம்சங்களை பற்றி பேசுறப்ப பாதுகாப்பு நிபுணர் டேவிட் சுசி என்ன சொல்றாருன்னு சொன்னா, எரிபொருள் சுவிட்சுக்கும் பைலட் என்ற தலையீட்டின் பேரிலேயே ஒன் ஆஃப் செய்யும் வழியில வடிவமைக்கப்பட்டிருந்ததாக கூறியிருந்தாரு. அதாவது விமானி தான் அந்த ஒன் ஆஃப் சுவிட்சை வந்து என்ன சொல்றது ஆப்ரேட் பண்ணி அது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒத்தரைசேஷன் இருந்ததாக சொல்லியிருந்தாரு. அனைத்து எரிபொருள் சுவிட்சுகளும் தற்செயலாக நிறுத்தப்படும் சூழல் ரொம்பவே குறைவு என்றும் சொல்லியிருந்தார். அதாவது திடீரென்று ஃபுல்லா ஸ்டக்காய் நிற்கிற அளவுக்கு அப்படி வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் அது சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த சுவிட்சுகள் கடந்த வருடங்கள்ல மேம்பட்டிருக்கு, அவற்றை தவறாக ஒன் அல்லது ஆஃப் செய்ய முடியாது என்றும் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இப்ப நம்ம நிறைய மோடிஃபிகேஷன் அது இதெல்லாம் பண்ணி வந்திருக்கிறதால யாரும் நினைச்ச மாதிரி ஒன் ஆஃப் பண்ண முடியாது என்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் எப்படிங்க ஆஃப் ஆச்சு என்றதுதான் எல்லாருடைய கேள்வியுமாக இருக்குது. அப்போ இதை ஒரு பைலட் இல்ல ஒரு கோ பைலட்டோ வேணுமெண்டே பண்ணியிருக்காங்களா, இல்ல சுவிட்ச் தவறுதலாக பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்றது எல்லாமே இருக்குது. இல்லைன்னா ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறுக்காக மக்கள் மத்தியில இப்படி பல கேள்விகள் தொடர்ந்து மண்டையை குழப்பிக்கொண்டே இருக்குது. ராய்டர்ஸ்ல பேசி இன்னொரு மற்றும் ஒரு விமான பாதுகாப்பு நிபுணரான ஜான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் விமானியும் பயணத்தின் போது எரிபொருள் சுவிட்சை ஆஃப் செய்ய மாட்டார் அப்படி என்று கேட்டிருக்கிறார். அல் ஜீரா முதல் கட்ட விசாரணை பற்றி வெளியிட்ட செய்தியில கூட விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் என்ஜின்கள் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகள் விபத்துக்கு சற்று முன்பு ரன் என்கின்ற நிலையில கட் ஆஃப் என்கின்ற நிலைக்கு சென்றிருக்கு அப்படி என்றும் சொல்லப்படுது. இந்த விசாரணையில ஒரு பிழையையும் அல் ஜசீரா குட்டி காட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது முதல் கட்ட அறிக்கையில வந்து விமானத்துல எப்படி சுவிட்ச் ஆஃப் நிலைக்கு சென்றிருக்கு அப்படின்றத விளக்கல என்று சொல்லியிருக்கு.
அறிக்கையின்படி கட் ஆஃப் உரையாடல் இந்த பதிவுகளில் ஒரு விமானி ஏன் எரிபொருள் நிறுத்தினீங்க அப்படி என்று கேட்டதுக்கு மற்ற விமானி நான் செய்யவில்லை அப்படி என்றும் சொல்லியிருக்கிறாரு. எரிபொருள் சுவிட்சுகளோட பாதுகாப்பு லொக்குகள் இருக்கு, இது தற்செயலாக ஆஃப் செய்ய முடியாது. எனவே தற்செயலாகவோ அல்லது வேணுமென்றோ நிகழ்ந்த ஒரு மனித தலையீடு அப்படி என்றும் வெளிப்படையா தெரியுது. தொழில்நுட்ப கோளாறு, விமானத்தின் குளறுபடி அல்லது எரிபொருள் மாசுபாடு இந்த விசாரணையில நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படி என்று நியூயார்க் டைம்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விமான இந்த விபத்துக்கான உறுதியான காரணத்தை இந்தியா, பிரித்தானியா மற்றும் அமெரிக்காவில் உள்ள அதிகாரிகள் இதுவரை தீர்மானிக்கல. இரண்டாம் கட்ட விசாரணையும் அறிக்கையும் இன்னும் வெளியிடல என்றதான் இப்பத்தை இருக்க நிலவரம். இந்த நிலையில தான் உயிரிழந்த நான்கு பயணிகளோட குடும்பத்தார் வந்து போயிங் அப்புறம் ஹெல்வன்ஸுக்கு எதிராக டெலோவேர் உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. கவனக்குறைவு அப்புறம் குறைபாடுகள் எரிபொருள் கட் ஆஃப் ஆகிறதுக்கு காரணமான இருநூத்தி அறுபது பேருடைய உயிரிழந்திருக்கிறதாக வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. விமான உற்பத்தியாளர் அப்புறம் எரிபொருள் கட் ஆஃப் சுவிட்ச் சப்ளையர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது. இரு நிறுவனங்களும் பாதுகாப்பு ஆபத்தை நிவர்த்தி செய்ய தவறிவிட்டதாகவும் அதுல முறைப்பாட்டுல கூறியிருக்கப்படுது. போயிங் செவன் எயிட் செவன் எயிட்ல வந்து ட்ரீம் லைனர்ல வந்து எரிபொருள் கட் ஆஃப் சுவிட்ச் செஞ்சதுல உள்ள லாக்கிங் மெக்கானிசம் துண்டிக்கப்பட்டிருக்கு, இல்லைன்னா முற்றிலுமாக காணாமல் போக வாய்ப்பு இருக்கு அப்படி என்றும் குடும்பங்கள் தங்களுடைய தாக்கல் செய்த மனுவுல வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. த்ரஸ்ட் லீவருக்கு வந்து நேரடியாக பின்னால் வைக்கப்படும் இந்த சுவிட்ச் தற்செயலாக அணைக்கப்படலாம். ஆனால் புறப்படுறதுக்கு ஒரு முக்கியமான கட்டத்துல எரிபொருள் விநியோகம் மற்றும் உந்துதல் துண்டிக்கப்படலாம். வழக்கின்படி சுவிட்ச் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில வைத்ததன் மூலமாக போயிங் கவனக்குறைவால எரிபொருள் நிறுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாயிருக்கு அப்படி என்றும் உயிரிழந்தவர்களோட குடும்பங்கள் பலர் குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. இந்த விமான விபத்துக்கான உண்மையான காரணம் இன்னும் வெளிவராத நிலையில அந்த இருநூத்தி அறுபது உயிர்களோட குடும்பங்கள் நாளுக்கு நாள் பதில்கள் நியாயம் கிடைக்காம தவிக்கிறாங்க. இது வந்து அந்த குடும்பங்களோட கவலை மட்டும் இல்லைங்க, இது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய மன வேதனையும் கூட. இந்த விபத்துக்கு பிறகு மக்கள் பயப்படுறாங்க. இப்ப கூட விமானத்துல ஏற வேண்டிய ஒரு குடும்பம் கூட இந்த விமானத்துக்கு இந்த பயணத்தை போகலாமா இல்ல வீட்டிலேயே இருந்து விடலாமான்னு யோசிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனா இதை பார்த்துட்டு முழுக்க முழுக்க விமான பயணத்தை நினைத்து பயப்பட வேண்டியது இல்லை என்றதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. விமான பயணம் என்றது வந்து இன்னும் உலகத்திலேயே வந்து பாதுகாப்பான பயணங்கள் முறையில ஒன்றாகத்தான் இருக்குது. விமான பயணத்தை விட இப்ப எல்லாம் ரோடு ஆக்சிடென்ட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த விபத்தின் காரணத்தை வந்து அதிகாரிகள், விமான நிறுவனங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் தீவிரமாக விசாரிக்க வேண்டும். இது போல விபத்துகள் இனியும் நடக்கக்கூடாது என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு குறைபாடுகளை வந்து மறைக்கக்கூடாது. பயணிகள் மீதான நம்பிக்கையை வந்து மீள வேண்டிய கட்டாயம் வந்து ஏர் விமானத்துக்கு மட்டுமில்ல எல்லா நியூஸ் சேனல்ஸுக்குமே இருக்குன்னே சொல்லலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.